மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினி சாரோடைய நிறைய படங்கள் வந்திருக்குது. ஆனால் அந்த படங்களை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Coolie படத்துடைய ட்ரெய்லர் வந்தது. நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ ட்ரெய்லரில் இருந்தது. நீங்கள் 2 months பிஃபோராகவே சொல்லிட்டீங்க. இப்போ வந்து Coolie படத்தை பார்த்துட்டு பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. உங்ககிட்டயே நிறைய பேர் Coolie படத்தை பார்த்துட்டு நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
எஸ்.
டிக்கெட்டு கிடைக்குமா கிடைக்காதா? வெளிநாடுகள்லேயே இப்போ நிறைய பேர் ட்விட்டரில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல, ஸ்க்ரீனை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய கலவரமாக போயிட்டுருக்கு. ட்ரெய்லரை பார்த்த உடனே ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் தாண்டி எல்லா ஃபேன்ஸும் படம் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்களே. இப்போ டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதா நிஜமாக சொல்லிடுங்க.
இப்போ டிக்கெட்டு பிரச்சனை தான் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது சார். அதாவது தியேட்டர்ஸ் ஓனர்லாம் இப்போ எஸ்கேப் இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல். காரணம் கேட்டிங்கன்னா, டோட்டலாக பல்காக டிக்கெட் வாங்குறதுக்கு தியேட்டர் ஓனரை மீட் பண்ணுறாங்க. கவுண்டரில் இருக்கிறவங்களும் சரி, அந்த ஸ்டாஃபும் சரி, நீங்கள் ஓனரை பார்த்து பேசுங்கன்றாங்க. ஓனர்ஸ் எஸ்கேப். இப்போ இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த Coolie படத்தில் தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா உங்களுக்கு மால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த IT companies ஃபுல்லாக பல்காக பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட சென்னையில் இருக்கிற மால் எல்லாமே IT companies போய்டும், ஃபேமிலி ஃபேமிலியாக வருவாங்க உங்களுக்கு. இது தவிர இப்போ பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு இப்போ அவங்க உள்ளுக்குள்ளே புதுசாக வர்றாங்க. இதை தவிர கூலின்னு வந்து நம்ம சொல்லப்படக்கூடிய, அதாவது நம்ம ரயில்வே ஸ்டாஃப்ஸ் அந்த கூலி இருக்காங்க இல்லையா, அவங்க ஹார்பர் கூலி, அந்த யூனியன் இப்போ பல்காக கேட்குது. டோட்டலாக பார்க்க போனால் அந்த ஃபஸ்ட்டு டேலாம் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல தேட்டரில். சிட்டியை தவிர பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஓனர்ஸ் வந்து அதாவது 8ஆம் தேதி இங்கே புக்கிங் ஓப்பன் ஆகுது. கர்நாடகாவில் கிட்டத்தட்ட ஓப்பன் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். அதை அங்கெல்லாம் வந்து மார்னிங் 6 மணி ஷோ. ஸோ அதாவது கர்நாடகா, ஆந்திரா அண்ட் கேரளாவில் 6 மணி ஷோ ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே மட்டும் தான் 9 மணி ஷோ சிறப்பு காட்சி. இப்போ டிக்கெட் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. சன் பிக்சர்ஸ்க்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துருக்காங்க. எப்படி ஆடியோ லான்ச்சுக்கு ஏதா அது பாஸில் ரொம்ப டைட்டாகி பிரச்சனை வந்து அவங்க யாருமே மீட் பண்ணலையோ, இப்போ இந்த டிக்கெட் பிரச்சனையில் அதே தான். இப்போ ஸோ ஃபாரினில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரீ ஓப்பனில் பண்ணி பலாயிரக்கணக்கான டிக்கெட்ஸ் சோல்ட் அவுட் ஆகி பல கோடிகள் இப்போவே ப்ரீ புக்கிங்கில் போட்டு கலக்கிட்டு இருக்கு. இப்போ அங்கே வந்து இப்போ டிக்கெட்டே 4 நாளைக்கு இல்லைன்ட்டாங்க சுத்தமாக. பட் எங்களுக்கு வேணும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் ஒரே கலப்படம். இதற்காக வந்து நிறைய சென்டரில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5-6 ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி பண்ணலாமான்ட்டு அங்கே ஒரு டிஸ்கஷன் ஒன்று போய்கிட்டு இருக்கு. பட் இது வந்து உலக அளவில் இந்த ரஜினி சார் படத்துக்கு, இந்த Coolie படத்துக்கு தான் இவ்வளோ வந்து டிக்கெட் பிரச்சனையிலும் ஸ்க்ரீனை அதை இன்க்ரீஸ் பண்ணலாமாங்கிறதும் தேட்டர் ஓனர்ஸ் வந்து எஸ்கேப் ஆகுறதும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த Coolie படத்தில் தான் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். சென்னையில் வந்து 8ஆம் தேதி ஃப்ரீ அதை அந்த டிக்கெட் ஓப்பனிங் நடக்க போகுது. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு 3 to 5 மினிட்ஸ்க்குள்ளேயே டோட்டலாக ஆன்லைனில் ஃபுல்லாக ரெட் கார்டு தான் வரப்போகுது உங்களுக்கு. டிக்கெட் சோல்ட் அவுட் கண்டிப்பாக வரதான் செய்வார்.
இது கோவத்தை ஏற்படுத்தா சார்?
என்ன பண்ண முடியும் உங்களுக்கு? ஏன் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குங்க. கூலியோடைய பிஃபோர் நீங்கள் ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போனது. என்னைக்கு லோகேஷ் கனகராஜ் வந்து ப்ரொமோஷன் வந்து உட்காந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பித்தாரோ, அந்த மோனிகா சாங்கு ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஹைப் கொடுத்தது வந்து அணி கொடுத்துட்டார். அப்படியே போய்கிட்டு இருக்க மோனிகா சாங்கு தூக்கி நிப்பாட்டுச்சு. லோகேஷ் இன்டர்வியூ கொடுக்குறாரு, வேறு லெவலுக்கு போகுது. ஆடியோ லான்ச் வந்துச்சு, ரஜினி சாருடைய speech, humour sense, power song, இதெல்லாம் பார்க்கும்போது எகிரி இப்போ எங்கேயோ நிற்கிதுங்க.
Power house song.
உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு படம் இந்த கூலி படம். உண்மையிலேயே வந்து அதாவது எல்லாத்துக்குமே ஒரு பிரமிப்பாக இருக்குது. இப்போ டிக்கெட்டு கிடைக்குதா கிடைக்கலன்னா தெரியாது. எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீன்ஸ் நிறையா கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
அப்போ ஆன்லைனில் கிடைக்கிறது கஷ்டம்தான்.
ஆன்லைனில் வாய்ப்பே இருக்காதுங்க. அன்றைக்கி ஓப்பன் பண்ண அடுத்த ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ்லேயே டிக்கெட் எல்லாம் சோல்ட் அவுட் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் அனிருத்துடைய அந்த மியூசிக் இதுக்கே 30 செகண்ட்ஸில் வந்து 55,000 டிக்கெட்டு உங்களுக்கு சோல்ட் அவுட்டு. அப்போ வந்து இந்த கூலி படத்துக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஸோ நீ ஆன்லைனில் கிடைக்க வாய்ப்பே இல்லை சார். நீங்கள் எல்லா தேட்டர் சிங்கிள் தேட்டர்லாம் எக்ஸ்ட்ரா சேரை போட்டு நிற்க வச்சு தான் படத்தை ஓட்ட போகிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு தீர்க்க போகிறான்னு தெரில. ஸோ சிட்டியில் தேட்டரை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிட்டியில் எந்தெந்த தேட்டர் இருக்கோ டாப் தேட்டர்லேருந்து கொஞ்சம் லோ கிளாஸ் தியேட்டர் வரைக்குமே அன்றைக்கி கூலி அலப்பறை பண்ணும்போது க்ரௌடு வந்து அட்டகாசம் தாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். 8ஆம் தேதி அன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்குது, வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஹைப்பு வந்து எந்த படத்துக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை.
ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமா ஹைப் வந்து கம்மியாகும்னு பார்த்தா இன்னும் அதோட மோசமாக இருக்கு.
அது அதிகமாகிருச்சு சார். ட்ரெய்லரை பார்த்துட்டு எல்லாம் பிரமிச்சு போயிட்டாங்க. ரஜினி சாருடைய அந்த என்ன ஹியூமர் சென்ஸ், அந்த சீன், இது ஃபைட், இது இன்ட்ரோடியூஸ், அந்த சத்யராஜ் வந்து டேய் நீ எதுக்குடா இப்போ இங்கே வந்தேன்னு கேட்குற டைலாக்கே பயங்கரமாக தெரிக்குது.
உன்னதான் வரக்கூடாதுன்னு சொன்னல, ஏன்
அதுவே தெரிக்குது உங்களுக்கு. 30 வருஷமா ஒருத்தர் ஆஃப்லைன்லேயே வச்சிருக்கிற வந்தான்னா அப்படிங்கிற அந்த டைலாக் தெரிக்குது. தேவா வரான்னு தெரிஞ்சு எங்கிட்டேவான்னு ரஜினி பேசிட்டு வர அந்த டைலாக், பீடியை பிடிச்சிட்டு வர்றது என்னங்க மனசை எகிற வச்சுட்டு, அதாவது என்ன சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆகஸ்ட் 14 எதிர்பார்ப்போடு வந்து இருக்காங்க.
கொளுத்தி விட்டாங்க.
8ஆம் தேதி அன்னைக்கு இங்கே ஓப்பன் ஆக போகுது. கண்டிப்பாக டிக்கெட் கிடைக்க வாய்ப்புகள் மேக்சிமம் வாய்ப்புகள் இல்லை. பட் எப்படி வந்து அவங்களுடைய ஃபேன்ஸு போய் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்க போகிறேன்னு தெரியல. மேபி எனக்கு ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோக்கு டிக்கெட் எனக்கு வந்து புக்கிங் பண்ணியாச்சு. அதனால் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக ஹாப்பியாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். பட் டிக்கெட் கிடைக்க ரசிகர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. காரணம் அவருக்கு வயசு 74, 50வது வருடம், Coolie, Lokesh Kanagaraj, Sun Pictures, இந்த கேமியோ ரோல் அமீர் கான், சத்யராஜ், ஏகப்பட்ட பேருடைய அந்த விஷயம், இதோட அனிருத்துடைய அந்த மியூசிக் சாங்கு இதெல்லாம் தெரிக்குதுங்க.
ஓகே சார், இப்போ இந்த படம் டெக்னிக்கலாக எப்படி இருக்குது, விஷுவலாக எப்படி இருக்குது, அனிருத் எப்படி பண்ணியிருக்காரு, வேறு யார் யாரெல்லாம் இந்த படத்தை வந்து பிரமிப்பாக ரெடி பண்ணியிருக்காங்க?
இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சார், படம் பார்த்துட்டு பேசப்பட்டதில் 2 பேர் டெக்னீஷியன் வந்து தெரிக்க விட்றாங்க சார். இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியை விட்டுருவோம், அது மாஸ் தெரியும்.
ஆ
அங்கிட்ட அமீர் கான், சத்யராஜெல்லாம் விட்டுருவோம், லோகேஷ் கனகராஜ் விட்டுருவோம். 2 பேர்த்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போகிறதா எனக்கு ஒரு தகவல். கேட்டேன்னா அனிருத்துடைய மியூசிக்கும் கேமராமேன் கிரீஷ் கங்காருடைய அந்த ஒர்க்கும் படம் பார்த்துட்டு எடிட்டிங் டிபார்ட்மெண்ட் எல்லாம் பிரமிச்சு போயிருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கேமராவை கிரீஷ் யூஸ் பண்ணியிருக்கார். ஒரு டாப் ஆங்கிளுக்கு ஒரு கேமரா, ஸோ 360 டிகிரி, ஒரு ட்ரோனு, இல்லை ஒரு ரோபோட்டிக் கேமரா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜிம்மி சிப்பு, 4-5 கேமரா வச்சு ஷார்ட்ஸ் எல்லாம் பிரிச்சிருக்காரு இங்கே கிரீஷ். ஸோ இதில் ரஜினி சார் சொல்கிறது இந்த கூலி படத்தினுடைய ஹீரோ லோகேஷ் கனகராஜ் தான் அப்படின்னு அவர் விஷயத்தை ஓப்பன் பண்ண கொடுத்தார். இப்போ இது பிரகாரம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, கூலி படத்தினுடைய ஹீரோ கேமராமேன் கிரீஷ் கங்காதரன் தான் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ரஜினி வந்து ஷார்ட்ஸை பிரித்து வெரைட்டியாக காமிச்சிருக்கார். எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டே திணறு தான் சார். எந்த ஷார்ட்டை நான் போடுறது, அந்த இன்ட்ரோலுக்கு முன்னாடி தேவா மென்ஷன் ஒன்று வருது இல்லைங்களா, அந்த சீன் ஃபைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு கேமராமேன் பூந்து விளையாடி இருக்காரு. இதுக்கு எந்த அளவுக்கு நம்ம மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதுன்னு அனிருத் ஒரு பக்கம் முடியை பிச்சுட்டு போட்டிருக்காரு. ஸோ டோட்டலாக அனிருத்துக்கும் அந்த கிரீஷ் கங்காதரன் தான் மிகப்பெரிய ஒரு காம்படிஷனாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் கேமரா ஒர்க் வந்து இது ஸோ பேசப்படும் சார்.
நீங்கள் சொல்லும் போது எனக்கு வேற மாதிரி தோணுது. எல்லாரும் அனிருத் அனிருத்துன்னு தாங்க. இப்போ அனிருத்தை ஓவர் ட்ராக் பண்ணி கிரீஷ் கங்காதர் உள்ளே வந்துட்டாரோ?
இப்போ என்னென்னா ஸ்டார் வேல்யூ விட இப்போ இந்த டெக்னீஷியன் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, இவங்க வந்து கூலியில் வந்து எகிரி போய் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் அனிருத், ஏன்னா ஹுக்கும் சாங்கு தான் மிகப்பெரிய பிடிச்ச சாங் ரஜினி சார் சொன்னார். அதை மீறதுக்கு ஒரு சாங் வருமானு எதிர்பார்க்கும் போது அரங்க மதுரைட்டமே போட்டு கலக்கிட்டார் அனிருத்.
பவர் ஹவுஸ்.
நான் எதிர்பார்க்கவில்லைங்கிற விஷயத்தை சொல்கிறார். இந்த பக்கம் கிரீஷ் கங்காருடைய கேமரா இருக்கு, நான் யாருன்னு காமிக்கிறேன்னு அவர் இறங்குறாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடிட்டிங், நீங்கள் இவ்வளோலாம் பண்ணீங்கன்னா என் எடிட்டிங் கட்ஸை நான் காமிக்கிறேன்னு சொல்லி பிலோமினா ராஜ் அவரு பக்கம் மிரட்டுறாரு. அவரு தான் மிரட்டினா சாண்டி ஒரு பக்கம் டான்ஸில் வந்து நீ என்ன பண்ணாலும் ஒரு 3 சாங் நான் கலக்கிட்டு போகிறேன்டா அப்படின்னு ரஜினி சாரியே வந்து ஆட வச்சு ஒரு மாதிரி அவருக்கேற்ற ஒரு ஸ்டைலை கொடுத்து அந்த பக்கம் சாண்டி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸோ அன்பறிவு, இதுக்கெல்லாம் நான் தான்டா கிங்குங்கிறது மாதிரி அவர் ஒரு பக்கம். ஸோ இப்போ இந்த டெக்னீஷியன் இதில் ரஜினி சார், அமீர்கான், சத்யராஜ், உபேந்திரா, சோபின் இந்த 5 பேரை விட நாகார்ஜுனா இந்த பேரை விட டெக்னீஷியன் இந்த 5 பேர் மிகப்பெரிய டாப்பில் வந்து நிற்கிறாங்க கூலியில்.
ஆனால் அவங்க வந்து இதை விட பெஸ்ட்டாக கொடுப்போம் பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் விரும்பி வெறித்தனமாக வேலை செய்கிறாங்க.
எஸ் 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 கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு படைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட பக்கா ஒரு மாசாக லோகேஷ் கனகராஜ் வந்து இருக்கிற டெக்னீஷியன்லாம் ஃபுல்லாக கூப்பிட்டு வச்சு யூஸ் பண்ணுவது. ரஜினி சார் உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம், நீங்கள் என்ன பண்ணுவோம் பண்ணுங்க அப்படின்னு. அதனாலேயே வந்து இதில் வந்து டெக்னீஷியன் வந்து பூந்து விளையாடி இருக்காங்க சார்.
ஏன்னா லோகேஷ் கனகராஜா சொல்லிட்டாரு, நான் டெக்னீஷியன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரமாட்டேன், உங்கள் பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, எந்த ஃபுல்லாகவே சினிமா மேலே தான் இருக்கும்.
எஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் அவர் சொன்னதுனால என்னவோ தெரில, நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பு அடித்து நவுத்தணும் அப்படின்றதுக்காக எல்லா டெக்னீஷியனும் பூந்து விளையாடி இருக்கிறாங்க.
எஸ் எஸ் டெஃபினெட்லி எல்லா டெக்னீஷியனுமே இல்லை மிகப்பெரிய அளவில் இது பேசப்படுவாங்க ரசிகர்கள் மத்தியில். யாரை பாராட்டுறது என்ன செய்யணும் கண்டிப்பாக ரசிகர்கள் மக்களும் நிச்சயமாக நிச்சயமாக ஒரு குழப்பத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா உள்ளே இருக்கிற டெக்னீஷியன் எல்லாருமே ரஜினி ஃபேன்ஸ் வர சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக ரஜினி ரசித்து ரசித்து பண்ணியிருக்காங்க சார். அவர் ஸ்பாட்டில் இருந்தாலும் இந்த ஹியூமர் சென்ஸ், நாங்கள் கவலையோடு வந்தோம்னா கவலையை 10 நிமிஷத்தில் மறக்க வச்சிருவார்.
அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய ட்ராவலிங் இருக்குது டோட்டலாகவே.
இன்னொரு மேட்ரு சார், இந்த படத்தில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது படத்துக்குள்ள.
எஸ் எஸ்,
அந்த கேரக்டரோட பிஹேவ்னஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இவ்வளோ கேரக்டருக்கு இந்த படத்துக்கு யூஸ் ஆகுமா? இதுங்க கேரக்டருக்கு பின்னாடி என்ன இருக்குது?
என்ன சார் யூஸ் ஆகுமான்னு கேட்டீங்க? எத்தனை கேரக்டருமே விளையாடி இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே லோகேஷ் கனகராஜ் செதுக்கியிருக்காரு. இந்த கேரக்டர் இவங்க இவங்க இவங்கன்னு பார்த்து பார்த்து உருவாக்கியிருக்காரு. இந்த கேரக்டருக்கு பேக்ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா, அதாவது அனிமல்ஸ்க்கு ஒரு குணம் இருக்குது எப்போவுமே.
உபேந்திராவா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கத்துக்கு ஒன்று இருக்கும், புலிக்கு ஒன்று இருக்கும், சிறுத்தைக்கு ஒன்று இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது யானைக்கு ஒரு குணம் இருக்கும். இந்த அனிமல்ஸுடைய பேக்ட்ராப்பை தான் லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த அதாவது அனிமலுக்கு இந்தந்த ஒரு ரோல் எப்படி வந்து வேட்டையாடும், என்ன குணாதிசயங்கள் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த கேரக்டருடைய ஒவ்வொருத்தரையுமே உருவாக்கியிருக்கார். சொல்லப்போனால் காட்டுக்கு வந்து கிங்குன்றது ராஜா, சிங்கம் அப்படின்னு. அந்த சிங்கம் தான் இல்லை ரஜினியாக வர்றார். அப்படி மாதிரி ஒரு சிறுத்தையா ஒரு அமீர்கான், ஒரு நாகார்ஜுனா ஒரு டைகரா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ஐநாவா வந்து இந்த அப்படிங்கிற சத்யராஜ் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ரோலில் தான் அதனுடைய குணாதிசயங்களை மேட்ச் பண்ணி தான் பண்ணியிருக்காரு. அதை எடுத்துக்கிட்டால் லியோவில் வந்து ஐநா வச்சு என்ன ஒரு கேம் ஆடி இருப்பாருன்னு தெரியும், 10 நிமிஷம் விளையாடி இருப்பார். ஸோ இந்த ஒரு பேட்டர்னில் தான் இந்த கேரக்டர்ஸ் பூரா உருவாகியிருக்கார். இதில் உபேந்திராவுடைய அந்த ஒரு ட்ராக் வந்து ரொம்ப அருமையான ஒரு ட்ராக் சார். இப்போ சத்யராஜ், அமீர்கான், நாகார்ஜுனெல்லாம் வந்து தெரிஞ்சிருந்தா உபேந்திராவை பண்ணோம்னா பெங்களூரு அண்ட் மகாராஷ்டிராவுடைய பேக்ரவுண்டில் ரஜினி சாருடைய ஒரு அந்த உபேந்திரா கேரக்டர் ஒரு சிம்பத்தியான ஒரு கேரக்டர். நீங்கள் அவருக்கு அவருக்கு என்ன ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, டச் இருக்குங்கிறத நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிய வரும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கேரக்டர் உபேந்திரா ஒன்று பண்ணியிருக்கார் அந்த பேக்ரவுண்டில். ஸோ நம்ம அமீர்கான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு ரோலில் கிட்டத்தட்ட விக்ரமில் ரோலக்ஸ் எப்படி நமக்கு வந்ததோ அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் அதில் உபயோகித்த ஒரு நைஃபு தான் கிட்டத்தட்ட இதில் அமீர் கான் யூஸ் பண்ணுறாரு. அதை எல்சிக்குள்ளே வருமா அப்படிங்கும்போது அதனுடைய சிம்டம்ஸ் நமக்கு வரதான் செய்யும். ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோல். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த கேரக்டருக்கு நாகார்ஜுனா வேணும்னு சொல்லி தான் லோகேஷ் கனகராஜ் அவ்வளோ ஃபைட் பண்ணி 7 தடவை கதை சொல்லி 7 மாதம் வெயிட் பண்ணி போராடி நாகார்ஜுனா ஓகே பண்ணார். இது கிட்டத்தட்ட விஜய் சேதுபதி அவர் வந்து நாகார்ஜுனா, இப்போ லோகேஷ் வந்து நம்மளுடைய கமலுடைய மிகப்பெரிய ஃபேன். பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர்னார். உதயம் படத்தில் நாகார்ஜுனா பார்த்து மிக மிரண்டு போனேன் நான் ஒர்க் பண்ணும்போது அப்படின்னா. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் விஜய் சேதுபதி 2-3 விக்ரமில் அந்த மாஸ்டர் எல்லாம் உருவாக்கியிருப்பார். அதனுடைய சிம்டம்ஸு, விஜய் சேதுபதியுடைய அந்த மேக்கிங் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நாகார்ஜுனா கேரக்டரை வேற லெவலுக்கு உருவாக்கியிருக்கார். இப்போ நாகார்ஜுனா கதை கேட்டுட்டு என்ன ஒரு விஷயம் சொன்னார்னா, ரஜினி சார்ட்ட இதை சொன்னீங்களான்னு கேட்டார் லோகேஷ்ட. சார் ரஜினி சார்ட்ட எல்லாமே சொல்லியாச்சு, நீங்கள் ஓகேன்னா ஓட்டுறேன் இல்லை, எல்லாருக்குமே பவர்ஃபுல் சார்.
அதாவது ஹீரோ ரெண்டு பேருக்குமே பவர்ஃபுல்லான கேரக்டர், ரெண்டு பேரும் ரஜினிக்கு ஈக்குவலான கேரக்டர் நாகார்ஜுனா.
அமீர் கான், சத்யராஜ்லேருந்து எல்லாம் பவர்ஃபுல் சார், அது மறுப்பதற்கே இல்லை. ஆனால் இதில் கேரக்டர் பேசப்படும் பார்த்தீங்களா, அந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு என்ன ஒரு வயலண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா ஹீரோக்கு வந்து வில்லன் இருந்தால் தான் ஹீரோக்கு வேலை. அதுதான் எம்ஜிஆர் சொல்லுவார், ரஜினி சார் அதான் சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இந்த கேரக்டர் பேசப்படும்னு சொல்கிறாரு.
ஸோ நாகார்ஜுனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த கேரக்டர் ஹெவியாக இருக்கே, ரொம்ப பவர்ஃபுல் கேரக்டரு அப்படின்னு.
ரஜினியே சொன்னார், இது பவர்ஃபுல் கேரக்டராக இருக்குது, யார் நடிக்க போகிறாங்க தெரியலையேன்னு கேட்டார்.
எஸ், அதை தான் ரஜினி சாரும் சொன்னாருன்னு சொல்லி லோகேஷ் நாகார்ஜுன சொல்லியிருக்கார். இந்த கேரக்டர் நாகார்ஜுனா பண்ணும்போது ஆப்டான ஒரு கேரக்டரு, நாகார்ஜுனா பண்ணுவாரா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேரக்டர்னு கேட்டிருக்காரு ரஜினி சார். ஏன்னா அவர் வந்து ஒரு மாஸ் ஹீரோ, இது டோட்டல் வந்து ஒரு கொடூரமான வில்லன்கும் போது நான் பவர்ஃபுல் அப்படிங்கும்போது ஒரு டைலாக் அஜித் டைலாக் விட்டார், எத்தனை நாளைக்கு தான் ஏன் நல்லவனா நடிக்கிறது. ஸோ அதனால் ஒவ்வொரு கேரக்டருமே வந்து செதுக்கி இருக்கார் லோகேஷ். ஸோ எல்லா பேருமே விளையாடிருக்காங்க சார் டோட்டலாகவே.
ஓகே சார், இப்போது இந்த Coolie படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பெக்டேஷன் தாண்டி இப்போ இந்த படம் வந்து வேற லெவலில் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து ட்ரெய்லர்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெக்கார்ட் பிரேக்கில் போயிட்டுருக்கு.
எஸ் எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக
இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த படத்துடைய பிஸ்னஸ்ஸு இப்போ தேட்டர் உரிமையாளர்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த லாஸ்ட் மினிட்ல பண்ண முடியுமா, இதெல்லாம் கேட்குறது கேள்வி இருக்கே சார்.
பண்ணலாம் சார். லாஸ்ட் மினிட்னு ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக போய் எப்போவுமே நீங்கள் பார்த்து ஒரு 500 ஸ்க்ரீன் பண்ணுறாங்கன்னா படம் நல்லா இருக்குன்னு ஃபஸ்ட்டு டே ஓப்பனிங்னா மற்ற படம் எல்லாம் தூக்கி அடிச்சுட்டு திரும்பி ஒரு 500 தேட்டரை போட்டுருவாங்க. அதெல்லாம் தேட்டர் ஓனர்ஸ் வந்து கலங்கவே மாட்டாங்க. ஒரு படம் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்தாலே போதும் சார் உங்களுக்கு. இந்த படம் வந்து எதிர்பார்க்கறத விட ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது உங்களுக்கு. எல்லா பேருமே தேட்டர் ஓனர்ஸ்லாம் நம்ம தேட்டரில் போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க டோட்டலாக. அதனால் இது வந்து பிஸ்னஸ் லெவலில் பார்க்க போனோம்னா ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயம் தான், ஒரு 600 கோடிக்கு மேலே பேசப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இது வந்து அதிகாரப்பூர்வமாக சன் நெட்வொர்க்கு தான் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணணும். பட் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கு. ஸோ அந்த அதாவது எல்லா பேரும் சொல்கிறது மாதிரி வந்து கலெக்ஷனும் இது ஹெவியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தவர்கள் சொல்கிற ரிசல்ட் வச்சு நம்ம சொல்ல முடியுது. சத்யராஜ் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஹைதராபாத்தில் நடந்த அந்த ஈவெண்ட்டில் கூட இது 1000 கோடிக்கு மேலே அடிக்கிற ஒரு படமாக இருக்குது அப்படிங்கிறார். ஏன்னா படம் நடித்தவர், டப்பிங் பேசுகிற படம் பார்த்தவர். ஸோ பார்ப்போம், இது வரைக்கும் ஆகஸ்ட் 14 நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்
இப்போ கடைசியாக இறுதியாக ஒரு கேள்வி, படம் பார்த்தவங்க உங்ககிட்ட நிறைய பகிர்ந்துக்கிட்டாங்க, அவங்க உங்ககிட்ட விமர்சனமாக சொன்னது என்ன?
சார். படம் பார்த்தவர்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க சார். என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வேற லெவல், ரஜினி சார் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு மாஸ் ஹீரோ ரஜினியை நீங்கள் 2 கெட்டப்பில் நீங்கள் பார்க்கலாம். ட்ரெயிலரில் பார்த்தா ஒரு கெட்டப் சார். 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் தேவா கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டர் தான் படத்தில் ஃப்ளாஷ்பேக் வரும், அதான் பாஷா அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நமக்கு நாகார்ஜுனா கூட பார்த்தீங்கன்னா 100 பாஷாவுக்கு சமம் இந்த Coolie அப்படின்னு இருக்கார். சாதாரணமாக சொல்ல முடியுமா ஒருத்தர்? ஸோ அதனால் எதிர்பார்ப்பு ஹெவியாக இருக்குது. படம் பார்த்தவர்கள், ஒர்க் பண்ணவங்க எல்லா பேருமே அருமையான ஒரு படம். ஸோ இந்த படம் மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு சாதனை படைக்கும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஸோ படம் பார்த்தவங்களுடைய ரிசல்ட் இதுதான்.
கண்டிப்பாக எல்லா பேருமே பார்த்துட்டா இன்க்ளூடிங் சத்யராஜ் ரஜினி சாருக்குமே முரண்பாடுகள் நிறையா இருக்குது. 36 வருடங்களுக்கு 39 வருடங்களுக்கு பிறகு நடிக்கிறாரு. நடிக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இல்லை ரஜினி என்னையா மேக்கப் போடாமல் வந்தால் சாதாரணமாக இருக்கிற, மேக்கப் போட்டால் அப்படி அப்படி ஒரு மாதிரி சிறுத்தை சிங்கம் மாதிரி திணறு அப்படி சீர்றாரு. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கார். நான் என்னைக்கு அன்றைக்கி ரஜினி சாரை பார்த்தோனோ அதே ரஜினி தான் இன்றைக்கி நான் பார்க்குறேன் அப்படின்ற. ஸோ இப்போ அவர்கள் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்கும் போது இந்த படம் எந்த லெவலுக்கு இருக்கும் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. எல்லா பேருமே அதாவது இந்த படம் ஸோ வேற லெவல் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஓகே, நீங்கள் சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய விமர்சனம் மாதிரியே இருந்தது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்டேட் வருதோ பார்க்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.